அத்தா, என்ன யாருமே காணோம்? என்னது சேவல் கத்துற மாதிரி இல்லையே. ராபிட்டு, கோழியை கவுத்துட்டு இங்க என்ன பண்ற நீ?
என்னது?
கோழி முட்டை.
ஒரு கோழி இங்க உட்கார்ந்து இந்த முட்டையை வச்சுட்டு போச்சு. அதே மாதிரி நானும் இங்க உட்கார்ந்து ஒரு முட்டை வைக்க போறேன்.
ராபிட்டு, கோழி தான் முட்டை வைக்கும், மனுஷனால முட்டை வைக்க முடியாது. தெய்வ குத்தம், என் ராபிட்டுக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சு.
அது எப்படி இத்துணூண்டு கோழி முட்டை வைக்கும் போது இத்தா பெரிய மனுஷனால முட்டை வைக்க முடியாதா?
ஐயோ, உனக்கு ஒண்ணுமே புரியலையா? எல்லாம் மறந்துட்ட. இத பாரியா, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், சேவல் முட்டை வைக்காது.
பொட்டை கோழியா? அப்படின்னா
உனக்கு இது வேற புரிய வைக்கணுமா? இத பாரு, பொட்ட கோழின்னா பொண்ணு, அதாவது என்ன மாதிரி. சேவல்னா ஆணு, அதாவது உன்ன மாதிரி. ராபிட்டு,
பொட்டை கோழினா நீயா? அப்படின்னா நீ எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு, நான் சாப்பிடணும்.
ஐயோ, பொட்ட கோழி தான் முட்டை வைக்கும், பொட்டச்சி முட்டை வைக்க முடியாதுயா. நீ ஊமையாவே இருந்துக்கலாம்.
நீ தானே உன்னை பொட்டை கோழி மாதிரின்னு சொன்ன.
ஆமா.
இப்ப ஏன் என்னை ஏமாத்துற? எனக்கு ஒரு முட்டை வச்சு கொடு.
ஐயோ, என்னையா நீ பொட்டை கோழியை நினைச்சாலும் முட்டை வைக்க முடியாதியா? அது சேவலோட கொஞ்ச நாள் பழகி ஒன்னா சேர்ந்து குடும்பம் நடத்தினாதான் முட்டை வைக்க முடியும்.
நீ பொட்டை கோழி மாதிரி தானே?
ஆமா.
நான் சேவல் மாதிரி தானே?
ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம். நீ முட்டை வையி.
சரி.
முட்டை வையி, முட்டை வையி, முட்டை வையி.
ஐயோ, சேவல் கோழி இந்த மாதிரி பிராணிகள் ஒண்ணு சேர்ந்தாதான் முட்டை வைக்க முடியும். 6 அடி படிச்ச ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா குழந்தை தான் பெத்துக்க முடியும். எந்திரியா?
அப்ப நானும் நீ ஒண்ணு சேர்ந்தா குழந்தைதான் வைக்க முடியுமா? அப்ப ஒண்ணு சேரலாம். அப்ப ஒண்ணு சேரலாம். எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது? எப்படி ஒண்ணு சேர்றது?
எந்திரிமா. என்னடா இது?
சேர சொல்லு.
என்ன சேர சொல்லணும்?
உனக்கு முட்டைனா பிடிக்கும்ல?
பிடிக்கும்.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு ஒரு முட்டை வச்சு கொடுக்குறோம், நீ வேக வச்சு சாப்பிடு.
இது பாரு துரை, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுப்பா. அதுக்கெல்லாம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கணும், நாள் நட்சத்திரம் பார்க்கணும், எல்லாத்துக்கும் முன்னாடி ஐயரை பார்க்கணும்ப்பா.
ஐயரு ஐயரு.
ஆமா
ஐயரு ஐயரு ஐயரு.
இது பாரு தமிழரசி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அவன் இருக்கிற நிலைமையில நீதாம்மா கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும்.
இங்க பாரு தம்பி தோர, எங்கிட்ட ஆள் பலம் இருக்கு, உங்ககிட்ட பண பலம் இருக்குது. ஒரு 92 எம்எல்ஏ விலை கொடுத்து வாங்கி புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அந்த கழுதையில விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இல்ல, உங்ககிட்ட இருக்குது. என்ன நம்பி நீ பணம் வை.
அவரு முதல் மந்திரி ஆயிடுவாரு, நீங்க நிதி மந்திரி ஆயிடுவீங்க. அப்புறம் உங்க ரெண்டு பேருடைய பிஏ நான் தான்.
அட கழுத, அப்புறமா யாரோ ஏதோ ஆயிட்டு போறோம்னு வை. என்ன நம்பி பணம் போடுறியா?
ஒண்ணு.
இந்தா கவர் கட்டு சாப்பிடு.
இத பாரு அறிவரசு, பதவிக்காக உன்னால 100 எம்எல்ஏ கையெழுத்து வாங்க முடியும். ஆனா சொத்துக்காக என்னால ஒருத்தங்கிட்ட கையெழுத்து வாங்க முடியலையே.
யாரோ மருமகன் கிட்டயா?
ஆமாங்க, அந்த ஊமையை அடிக்கிற கூத்து இருக்குதே.
யோ கணக்கு
சரி மூடிக்கிறேன்.
ஊமையனா?
ஆமாயா, என் மருமகனுக்கு சின்ன வயசுல இருந்தே பேச்சு வராது. பெரிய இடத்துல பிறந்துட்டான் பாரு. அதான் அவனை லண்டன்ல இருக்கிற ஊமா பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேன்.
பரவாயில்ல, நல்லாவே காது குத்துறாரு நம்ம முதலாளி.
என் மருமகன் லண்டன்ல இருந்து வந்துட்டான். அவனுக்கு பர்த்டே பார்ட்டின்னு ஒண்ணு பெருசா வைக்க போறேன். அந்த பார்ட்டியில நீயும் கலந்துகிட்டு அவன்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தினா சொத்து எனக்கு கிடைக்கும், நீ நினைச்சதும் நடக்கும்.
கண்டிப்பா வாரேன். இது வரைக்கும் இந்த அறிவரசு ஆசைப்பட்ட எல்லாமே நடந்திருக்குது. இதுவும் நடந்துருச்சுன்னா.
அவன் கண்ணு புட்டிய காமிச்சு பாலை கறப்பான், நான் விஸ்கி புட்டிய காமிச்சு உங்ககிட்ட விஷயத்தை கறக்க வேண்டியிருக்குது. சாச்சுக்க.
என்னடா இது, 4 வாரமா சோறு தண்ணி எல்லாம் வச்சிருந்தானுங்க, இன்னைக்கு திடீர்னு ஃபாரின் சரக்கா குடுக்குறானுங்க. கப்புன்னு அடிச்சிட வேண்டியதான். நாலு ரவுண்டோட நிறுத்திக்க, அஞ்சாவது ரவுண்ட் அடிச்சுன்னா பாடிடுவேன், அப்புறம் பாடதான். என்ன பண்ணலாம், அடிக்கலாம்னு ஆசையாம இருக்குது. அதுக்கு ஒரு செம ஐடியா வச்சிருக்கவா கண்ணு. 1 2 3. இன்னும் ஒரு ரவுண்டு தாராளமா ஏத்தலாம்ப்பா.
என்னது வாந்தியா? கீழே துப்பாத, காஸ்ட்லி விஸ்கி. இதுல துப்பு, வடிகட்டி மறுபடியும் அடிச்சிடலாம். துப்பு, துப்ப மாட்டேன். எவன்டா அது? சபாஷ், சங்கீத வாந்தியா? பாத்ரூம் குள்ள போய் ஒரு ஆலாபனிய வச்சுக்க. போ, போய் தொலை, போ. என்ன இவனுக்கு வேற மாதிரியா வருது?
பெரியமா, கதை வேற சாத்திட்டானுங்க.
ஆமா,
கண்ணா பின்னானுங்க அடிப்பானுங்க போல் இருக்கு. அவசரப்படாத, துரையா சத்திவேலான்னு நான் முதல்ல தெரிஞ்சிட்டு வந்துடுறேன். நீ துரையா சத்திவேலா? என்ன ரெண்டுமே இல்லைங்கிறான். ஐயோ. அவள் ஒரு டயோனரா கலர் டிவி.
எத்தனை இன்ச்சுங்கோ? 18 20?
துரை, ஐயோ துரை,
இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சது காரணமே நீங்க தான்.
என் பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
இப்போவாவது உன் பொண்ணுன்னு நீ ஒத்துக்கிட்டியே.
எல்லாரும் பேசுறாங்க, நீ மட்டும் என்ன பேசாம நிக்கிற?
எல்லாரும் இருக்கிறாங்க, துறைய மட்டும் காணுமே.
தோ, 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 தோ.
ஐயோ, ஏன்டா இப்படி வேஷம் போட்டிருக்க?
என்ன நீ போகலன்னா ஓடிடுவானா? நீ சும்மா இரு பெரியமா, இவனை பத்தி எனக்கு தெரியும். கறி குழம்பு கொஞ்சம் சட்டியில ஊத்தி மூக்கு கிட்ட காட்டினா தம்புராவை 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசி அடிக்கிட்டு ஓடியாந்துருவான்.
கொஞ்சம் சும்மா இருங்க. இது பாருங்க, என் உயிரையே அவர் கொடுத்துட்டேன். நீங்க என் மேல அன்பு செலுத்துறது வீணா போச்சுன்னு தானே இந்த முடிவுக்கு வந்தீங்க.
ஆமா, குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போகுது. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே. நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ணா சினிமால எல்லாம் நடிக்கிறாங்களே சிலுக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். அவங்க எல்லாம் நம்மளுக்கு கிடைப்பாங்களா? அதனாலதான் சாமியார் ஆயிட்டேன். நான் வர்றேன்.
ஐயோ, நடிகை சிலுக்கு ஸ்மிதா.
சிலுக்கு.
நான் தான் சிலுக்கு. நான் தினமும் ஷூட்டிங் போறது உங்க ஏரியா வழியா தான். அப்பெல்லாம் நீங்க சைக்கிள் செயினோட தெரியும் போது நீங்க பெரிய வீரன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிக்கிறதுங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
ஓ, சைக்கிள் செயினுக்கு இப்படி ஒரு மரியாதையா?
ஏன் ஆடுறீங்க? என்ன தர சொல்றீங்க?
அட போதும், இப்ப எழுந்திரி. தென்னை மரத்துக்கு முட்டு கொடுத்த மாதிரி எவ்வளவு நேரம் சாஞ்சிட்டு இருப்ப? துரை, சிலுக்கு சுமிதா எனக்கு குழந்தையாளா வருவாங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல துரை. இவங்க எனக்கு குழந்தையாளா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் துரை.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மணி, தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி, அத மறந்துடாத.
என்ன துரை? ஏ சிஸ்டர், I know.
ஏங்க இந்த கால் ஷீட் எல்லாம் எப்படிங்க பாத்துக்கிறது?
நான் பாக்குறேன் துரை. இந்தியாவுல எனக்கு இதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? இவங்க ஸ்டுடியோவுக்கு போறாங்கன்னு வெய்யு, பின்னாலேயே நானும் போனேன்னா எனக்கு ஒரு குஷ்பு, கௌதமி, ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிடைக்கலன்னு வையு, அட்லீஸ்ட் ஒரு ஸ்ரீதேவியாவது கிடைக்க மாட்டாங்களா? நான் மேனேஜர் தான், கன்ஃபார்ம்.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
இப்பவே வச்சுக்கலாம், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது. பெரியமா, அந்த 2 மாலை எடு, இல்லைன்னா 1.5 மாலை எடு.
Pangali என்ன பாக்குறீங்க?